இன்றைக்கி உப்பலான சப்பாத்தி, சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம மாவு பிணையிறது நல்லா பிணைஞ்சோம்னா சாஃப்டாக நல்லா வரும் சப்பாத்தி. பாக்கெட் சப்பாத்தி மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா உப்பலான சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்படி அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். மாவு பிணையறதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்பு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக தேவைப்படாது. மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிணைஞ்சிக்கலாம். ஒரே சமயத்தில் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி மாவு பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு நல்லாவே பிசைஞ்சிட்ட பாருங்கள். இந்த அளவுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிணையிறதே நல்லா டைம் எடுத்து நல்லா பிணைஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் நல்லா மாவு ஊறட்டும். ஊறிடுச்சு மாவு. அடுத்து இப்படி எடுத்துக்கலாம். மாவு எடுத்து இப்படி கையிலே உருட்டிக்கலாம். இப்படி நீல வாக்கில் உருட்டிட்டு ஒரு ஒரு பாலாட்டம் அப்படி பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போட்டு நல்லா உருட்டிக்கலாம். கையில் இப்படி உருட்டிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். மாவு போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். மாவு பிணைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சோம்னா ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா சப்பாத்தி நல்லா இன்னும் நல்லா உப்பலாக வரும். சாஃப்டாகவும் இருக்கும். சப்பாத்தி பிச்சை நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மாவு போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. பிணையும் போது மாவுலேயே நல்லா பிணைஞ்சிட்டோம்னா தண்ணி சேர்த்தி நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். மாவு உருட்டியாச்சு. இப்படி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ அந்த அளவுக்கு மாவு உருட்டி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தோசைக்கல் சூடு பண்ணிக்கிறேன். நல்லா சூடு பண்ணியாச்சு. மாவு சேர்த்திக்கிறேன். உருட்டி வச்ச மாவை சேர்த்திக்கிறேன். சப்பாத்தி மாவு சேர்த்திக்கிறேன். மாவு ஓரத்துலலாம் இப்படியே நம்ம ஒரு துணியை வச்சு நல்லா ஒரு பெரிய துணியை வச்சு அப்படியே ரவுண்டு மாதிரி பண்ணிவிட்டு இப்படி ஓரத்துலலாம் அழுத்தி அழுத்தி கொடுத்தோம்னா நல்லா சப்பாத்தி உப்பலாக வரும். எண்ணெய் வேணால் ஒரு அரை ஸ்பூனாட்டம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்படி ஓரத்தில் இப்படி அழுத்தி அழுத்தி விட்டோம்னா சப்பாத்தி நல்லா உப்பலாக வரும். பாருங்கள், நம்மளுக்கு சப்பாத்தி எப்படி உப்பலாக வந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சப்பாத்தி நல்லா உப்பலாக வந்திருக்கு. இது சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். உப்பலாக சப்பாத்தி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிடச்சிருச்சு பாருங்கள். பாருங்கள், சப்பாத்தி சுட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணுமோ இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். உப்பலான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பரிமாறிக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி பிச்சு காட்டுற பாருங்கள். பாருங்கள், சப்பாத்தி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். பாக்கெட் சப்பாத்தியாட்டம் உள்ளே வந்திருக்கு பாருங்கள். 2 ரோலாட்டம் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது பாருங்கள். சப்பாத்தி அருமையான சப்பாத்தி, உப்பலான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான சப்பாத்தி.
உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு என்ன வேணுமோ குழம்பு ஊற்றி கூட சாப்பிட்லாம்.
இல்லை.
ஒரு சிலர் காய் வச்சு சாப்பிடுவாங்க.
கூப்பிடுங்க அவனை.
எப்படி வேணுமோ நம்மளுக்கு அதை மாதிரி பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் உங்கள் வீட்டில் சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள்.